வந்தவாசியில் ரெட் கிராஸ் சங்கம் சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி RCM உயர்நிலைப் பள்ளியில் ரெட் கிராஸ் சங்கம் சார்பில் நடைபெற்ற உலக போதைப் பொருட்கள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு கருத்தரங்கிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜன் தலைமை தாங்கினார். ரெட் கிராஸ் சங்க மாவட்ட செயலாளர் அழகப்பன், மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, நிர்வாக குழு உறுப்பினர் ரகமத்துல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ரெட் கிராஸ் சங்க செயலாளர் சீனிவாசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் போதை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ரெட் கிராஸ் சங்க மாவட்ட தலைவர் இந்திரராஜன் போதை பொருட்கள் வேண்டாம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் சங்க நிர்வாகிகள் சுரேஷ் பாபு, சதானந்தம், பிரேம், பிரபாகரன், ஆசிரியர்கள் செல்வராஜ், திருமுகம் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் சங்க பொருளாளர் விஜயன் நன்றி கூறினார்.